வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நகர்ப்புற மகளிர் வாழ்வாதாரம் உயர்ந்திட சுயதொழில் தொடங்கிட மகளிர் சுய உதவிக் குழுக்கள் ஆரம்பிப்பது சம்பந்தமாக கோவை மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் கோவை கிழக்கு மாநகர மாவட்ட மாதாந்திர ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் தனபால் தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. மறைந்த விவசாய சங்க பெருந்தலைவர் வையம்பாளையம் சி நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை மேற்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட செயலாளர் கே எஸ் குழந்தைவேலு அவர்களின் வழிகாட்டுதலின்படி அவருடைய நினைவிடத்தில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திருப்பதி ஏழுமலையான் கோவில் முன்னூறு ரூபாய் சிறப்பு தரிசன ஆன்லைன் முன்பதிவு தேதி மாற்றம். டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பத்து மணிக்கு பதிலாக இருபத்தி ஆறாம் தேதி காலை பதினொன்று மணிக்கு துவங்கும் என தேவஸ்தானம் அறிவிப்பு. மதுரையில் முப்பத்தி ஒன்று புள்ளி தொன்னூற்றி மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு மெட்ரோ வழித்தடம் அமையவுள்ளது. மதுரைக்கு மெட்ரோ ரயில் சேவை கொண்டு வருவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் உள்ளன. பணிகள் தொடங்கியதிலிருந்து மூன்று ஆண்டுகளில் திட்டம் நிறைவடையும் என மெட்ரோ ரயில் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கோயம்புத்தூரில் நூற்றி இருபது புதிய தாழ்த்தள பேருந்துகள் அறிமுகம். ரஷ்யாவில் பிரித்துவிடப்பட்ட போரிஸ் என்ற ஆண் சைபீரிய புலியும் ஸ்வேட்லயா என்ற பெண் சைபீரிய புலியும் மூன்று வருடங்களுக்கு பிறகு ஒன்று சேர்ந்துள்ளன. சிறுவயதில் ஒன்றாக வளர்க்கப்பட்ட இரு புலிகளும் சைபீரிய புலிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்காக தனித்தனியே பிரித்துவிடப்பட்டன. இதனிடையே போரிஸ் சுமார் இருநூறு கிலோமீட்டர் தூரம் பயணித்து ஸ்வேட்லயா இருக்கும் இடத்தை தேடி வந்தடைந்த நெகிழ்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. சபரிமலையில் மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜை நாட்களில் பக்தர்களுக்கு புதிய கட்டுப்பாடு. டிசம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் ஜனவரி பனிரெண்டு, பதினான்காம் தேதிகளில் தலா ஐம்பதாயிரம் பக்தர்களுக்கு மட்டுமே ஆன்லைனில் முன்பதிவு செய்ய அனுமதி. பெரம்பலூர் மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட வேளாண் விளைபொருட்களை கழுத்தில் மாலையாக அணிந்தும் தலையில் முக்காடு போட்டும் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வேளாண் பயிர்களை முறையாக கணக்கெடுத்து அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை. மாருதி நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தனது புதிய மாடல் காரான இ பார்னி விட்டாராவை வரும் ஜனவரி மாதம் ஆட்டோ எக்ஸ்போவில் அறிமுகப்படுத்தவுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.